நில்லுடா. ஏ சிதம்பரம், இந்த கானாடு காத்தான் காத்தமுத்து செட்டியாரோட கால் தூசுக்கு பொறுமான அந்த குடும்பம் பெரிய மேலகை பெத்துட்டான் அந்த ராங்கிக்காரி. அவ பேச்ச கேட்டுக்கிட்டு தெருநாய் மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நீ அலைஞ்சியாமே, ஊரே சிரிக்குது.
அரைச்சல் இருக்கதான் செய்யும், காதல்னா சும்மாவா?
பேசுனா வெட்டி போடுவேன். வண்டியை கழுவுறா வள்ளியம்மே, இவன் வண்டியை கழுவுறான்.
என்ன லாரிக்காரர் சௌக்கியமா இருக்கீங்களா? இது பாறை கண்ணாடி தானே?
ஆமா.
அதான் வேணும். இந்த வாட்சியும் கண்ணாடியும் வச்சுக்கோங்க.
ஐயா யோ, உன் சங்கத்துல வேண்டாம். உங்க அப்பா போன தடவை மரத்துல கட்டி வச்சு அடிச்சான், இப்ப கழுத்தை நெரிச்சே கொண்டு போடுவான்.
இதை வாங்க என்ன அப்பா கிட்ட சொல்லுவேன், அப்போ உங்க கழுத்தை நினைச்சிருவாரு. இந்தாங்க புடிங்க.
வேண்டாங்க
நான் கிணத்துல குதிக்க போறேன், அப்பா கிட்ட சொல்லிடுங்க. செருப்பு பாத்துக்கங்க.
வேண்டாங்க வேண்டாங்க.
ஐயோ, யாரோ ஒருத்தர் கிணத்துல விழுந்துட்டாங்க. இருங்க, சீக்கிரம் வாங்க, வந்து காப்பாத்துங்க.
என்ன யார் காப்பாத்தினது? உமா,
அடி ஆத்தி, என் மகனை கிணத்துல குதிக்க சொன்னீங்களே, அவன் நெசமாவே குதிச்சுட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, என் மகன் தண்ணியை குடிச்சு உப்பி போயிட்டானே.
அவன் எப்பவுமே ஒப்பிட்டே இருப்பேன்.
ஆமா, நீங்க சும்மா இருங்க.
அத்தை பயப்படாதீங்க, ஒண்ணும் இல்ல.
ஆத்தா, ஒண்ணும் இல்லையா?
ஆமா, என்ன ஆச்சு
நான் குளிச்சுட்டு உங்க பையன் வந்து வாட்ச் கொடுத்தாருங்க, கண்ணாடி கொடுத்தாருங்க, பாறை கிணறான்னாரு, ஆமான்னு குதிக்கலாமான்னாரு, குதிக்கலான்னு குதிச்சிட்டாருங்க.
வள்ளியம்மே? இது எப்படி இங்க வாயா வாயான்னா என் பையன் குதிக்கலாமான்னு கேட்டான்.
ஆமாங்க ஆமாங்க.
நீ குதிக்கிறான்னு சொன்ன. என் பையனுக்கு அவனுக்கு என்னைக்குமே ஆகலையா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
உனக்கு நீச்சல் தெரியுமா?
தெரியாதுங்க, சத்தியமா தெரியாதுங்க, தெரியாதுங்க.
நீச்சல் தெரியுமா? சத்தியமா தெரியாத, உள்ள போய் கத்துக்க. வள்ளியம்மே, என்னடி இது? இவனை பாம்புன்னு தாண்டவும் முடியல, பழுதுன்னு மிதிக்கவும் முடியல. ஒரு அப்பங்கார கோபத்துல கிணத்துல போய் விழுக சொன்னா ஒரு பையன் நேரா போய் கிணத்துல விழுவானாடி?
நீ தானே என்ன கிணத்துல குதின, அதான் குதிச்சிட்டேன். தந்தை சொல் மிக்க தந்திரம் இல்லை.
டே கண்ணா, ஏ ராசா, உன்னை எப்படி திருத்துறதுன்னே எனக்கு புரியலையேடா. நீ வண்டி கழுவுறத பார்த்த போது என் கண்ணுல எப்படி ரத்த கண்ணி வழிஞ்சிருக்கும், அதை நீ யோசிச்சு பாத்தியா?
அப்பவே நான் கேட்டேன், நீ ஏன் 2 ரூபா கொடுக்கல? உனக்கு என்னோட 2 ரூபா பெருசா போச்சு.
டேய், நான் 2 ரூபாக்காக அப்படி சொல்லல. நீ ஒரு பொண்ணு பின்னாடி நாய் மாதிரி அலையிறது எனக்கு பிடிக்கல, அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
அப்பா, உனக்கு காதலை பத்தி என்னப்பா தெரியும்? ஒரு ராஜா தன்னோட காதலிக்காக அமெரிக்கால தாஜ்மஹால்ங்கிற பெரிய கட்டடத்தையே கட்டியிருக்கான்.
ஐயோ,
அடி ஆத்தி, அவனை அடிச்சிடாதீங்க, நீங்க போங்க,
இப்படி ஒரு பிள்ளைய பத்தி எங்கடி போறது?
திருக்கோரணம் போங்க, வாய் தவறி சொல்லிட்டு திருமயத்துக்கு போங்க.
என்ன பச்சி இப்படி பண்ற?
இவருக்கே இப்படி கோவம் வருது?
பின்ன இப்படி ஒண்ணுமே தெரியாம மக்காட்டம் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கோவம் வராதா? தாஜ்மஹால போய் அமெரிக்காவில கட்டியிருக்காங்கன்னு சொல்றேன். அது அமெரிக்காவில இருக்கு, கல்கத்தாவில இருக்கு.
கல்கத்தாலியா இருக்கு பாரு. இதுக்குதான் நீ எப்பவும் என் கூட இருக்கணுங்கிறது. இது கூட எனக்கு தெரியல. அம்மா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதனால அத்தை உமா எனக்கு கட்டி கொடுக்காம இருந்துருவாங்களா?
எப்ப பார்த்தாலும் உமா உமா இதே பேச்சு தானே உனக்கு.
ஆமா, எனக்கு உமா தான் வேணும். நான் உமாவை தான் கட்டிக்குவேன்.
அப்படின்னா ஒண்ணு செய்யி, நீ அவளாட்டமே கலர் கலரா டிரெஸ்ஸ போட்டுக்க, காலுக்கு பூடிஸ் மாட்டிக்க, ஒரு தட்டுல பாக்கு வெத்தலை பழம் தேங்காய் எல்லாம் எடுத்துக்க, நேரா அந்த ராங்கிக்காரி கிட்ட போய் பொண்ணு கேளு. அதுக்கு அவ பதில் சொல்லித்தானே ஆகணும்.
எங்கடா போற? ஏண்டி வள்ளியம்மே, நம்ம சிலம்பரத்துக்கு புத்தி கிதி வந்துருச்சா என்ன? கோயிலுக்கெல்லாம் போற?
காலை கழுவிக்குன்னு உள்ள வாங்க,
இல்ல பழத்தட்டோட பார்த்தேன். எங்க போற? கோயிலுக்கு தானே போறேன்.
சோறு உண்ணுட்டு பேசுவோமே.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கிற.
சொல்லிடுறேன். நான் தான் சிலம்பரத்தை எங்க அண்ணன் வீட்டுக்கு உமாவை பொண்ணு கேட்க. செட்டியார் அடிக்கிறாங்க, செட்டியார் அடிக்கிறாங்க. அடிக்கலையா? அடிச்சுட்டீங்களோன்னு பார்த்தேன்.
அண்ணே அண்ணே, இப்படி கொஞ்சம் வர்றது. எங்களை எதுக்கு சம்பளம் கொடுத்து நிப்பாட்டி இருக்காங்க? நீங்க பாட்டுல மலமலன்னு போறீங்களே, என்ன அர்த்தம்?
உள்ள மாசம் 1000 ரூபாய் சம்பளத்துல வேலை இருக்குதான்னு கேட்க போறேன்.
இப்ப ஒண்ணும் காலி இல்ல.
ஓ,
அப்படியே வேலை காலியான உடனே எங்க முதலாளி கிட்ட சொல்லி வெத்தலை பாக்கு பழம் பூவெல்லாம் தட்டுல வச்சு உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு உங்களை அழைச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க. உங்க முதலாளிக்கு எங்க வீட்டு விலாசம் தெரியுமோ? எதுக்கும் எழுதிக்கங்களேன்.
யோ, வேலை கேட்கிற முறையை பாரு, போய.
இந்தாம்மா, உங்களுக்கு தெரிஞ்சு இந்த பக்கத்துல ஏதாவது.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. 1000 ரூபாய் சம்பளத்துல வேலை வேணும், அவ்வளவுதானே? இன்னைக்கு என்கிட்ட கேக்குறது இதோட மூணாவது தடவை.
ஓ, வேலை வாங்கி கொடுத்துருவீங்களா?
இன்னொரு தடவை கேட்ட என்ன சட்டை தூக்கி மூஞ்சில ஊத்திருவேன். போயா போக்கத்தவன.
ஐயா, எனக்கு வடையா இதை வித்து 1000 ரூபாய் கிடைக்காதுங்க. என்ன பார்த்தா பிச்சைக்கார மாதிரியா இருக்கு.
உனக்கு வேலை தந்துட்டேன்.
ரொம்ப நன்றி சார்.
1000 ரூபாய் சம்பளம்.
ஐயா,
இந்த பெட்டியில முருகன் பக்தி பாடல் புஸ்தகங்கள் இருக்கு. இதை எடுத்துக்கிட்டு நேரா ஆறா வயலுக்கு போறேன். ஊருக்கு முன்னாடி ஒரு சவுக்கு தோப்பு இருக்கு.
ஓ,
அங்க மஞ்சள் கலர் பேண்ட்டும் குறுக்க கோடு போட்ட பனியன் போட்ட ஒரு ஆள் நிப்பான். அங்க மோட்டர் சைக்கிளை நிறுத்துற. அவன் உன்னை பார்த்து அமாவாசை அன்னைக்கு சந்திரனை பார்த்தேன்னு சொல்லுவான். ஏன் சிரிக்கிற?
அமாவாசை அன்னைக்கு யாராவது சந்திரனை பார்க்க முடியுமா சார்?
கரெக்ட். இந்த மாதிரி புத்திசாலித்தனமான கேள்வியெல்லாம் அவன்கிட்ட கேட்கக்கூடாது. பெட்டியை குடுக்கற, இங்க வர்ற, 1000 ரூபாய் சம்பளம் தர்றேன், அத்தை பொண்ண கட்டிக்கிற, சந்தோஷமா இருக்க. சம்மதமா?
ரொம்ப நன்றி சார்.
இந்த பெட்டி, மோட்டர் சைக்கிள் சாவி.
ஏன் சார் என்ன நைஸா போலீஸ்ல மாட்டி விடலான்னு பாக்குறீங்களா? மோட்டார் பைக் சாவி கொடுத்தீங்க, ஹெல்மெட் கொடுக்கலையே. ஹெல்மெட் இல்லாட்டா என்ன போலீஸ்ல புடிச்சுக்குவாங்களே.
ஹெல்மெட்டா? ஹெல்மெட் தானே? நடேசா, ஹெல்மெட் எடுத்துட்டு வாடா.
சார் கிழக்கு பார்த்து நில்லுங்க சார். கும்பிட்டுக்கிறேன் சார், என்ன வாழ்த்துங்க சார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களால நான் வாழ்க்கையில எங்கேயோ போறேன். வண்டியை விட ஹெல்மெட் வெயிட்டா இருக்கு. யோ, வேலை கிடைக்காதுன்னு சொன்னேன்ல, வேலை கிடைச்சாச்சியா? மாசம் 1000 ரூபாய் சம்பளம். 1000 ரூபாய் தெரியுமா? 10 ரூபியா. கதவை திறந்து குடியா. நான் போனோன்ன கதவை சாத்திக்க. நான் திரும்பி வரும்போது சல்யூட் அடிக்கணும். அண்டர்ஸ்டாண்டிங்? ஜோ மாட்டிக்கிட்டான். என்ன இன்ஸ்பெக்டர் ஐயா இங்க நிக்கிறீங்க? பயமா இல்ல? ஏதாவது கேஸ் கீஸ் பிடிக்கலாம் நிப்பீங்க. ஆனா உங்களால என்ன பிடிக்கவே முடியாது. நான் தான் ஹெல்மெட் போட்டிருக்கேனே, கேட்டு வாங்கின ஹெல்மெட். நல்லா பாத்துக்கங்க.
மிஸ்டர், வண்டியில என்ன இருக்கு?
வண்டியில டயர் இருக்குது, டயருக்குள்ள டியூப் இருக்குது, டியூபுக்குள்ள காத்து இருக்குது.
Shut up. வண்டியில ஒரு பொட்டி இருக்கு, அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு?
பொட்டி. ஓ, நீங்க அந்த ஆளுங்களா? இங்கே இருங்க, போயிடாதீங்க, பொட்டியை கொண்டாடுறேன். சவுக்கு தோப்பு கிட்ட நிப்பாங்க, தென்னந்தோப்பு கிட்ட நிக்கிறாங்க.
ஆமா, நீங்க ஏன் கோடு போட்ட பனியன் போட்டு வரல? கிடைக்கலையா? பரவாயில்ல, இந்த Dress கூட உங்களுக்கு தமாசா தான் இருக்குது.
பொட்டியை தர நாங்க பார்க்கணும்.
இருங்க, முதல்ல நான் தான் உங்களை கேள்வி கேட்கணும். அமாவாசை அன்னைக்கு சந்திரனை பாத்தீங்களா?
என்னது, அமாவாசை அன்னைக்கு சந்திரனை பாத்தியாவா? யோ, எப்படி அமாவாசை அன்னைக்கு சந்திரனை பார்க்க முடியும்?
ஆக மொத்தம் நீங்க சந்திரனை பார்க்கல. அப்ப நான் பொட்டியை தரமாட்டேன்.
டாய், பொட்டியை குடுறா.
ஐயோ,
பொட்டியை கொடுக்குறியா இல்ல முட்டையை தட்டவா?
ஏங்க அடிக்கிறீங்க? இந்தாங்க பொட்டி, நல்லா பாத்துக்கங்க.
கொண்டடா பொட்டிய.
எல்லாம் முருகன் பக்தி பாடல்கள் படிங்க, போற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கும். போலீஸ். என்ன சொன்னீங்க? வெல்வெட்டா? என்னங்க இது டால் அடிக்குது?
ஏண்டா தெரியாத மாதிரி கேக்குறியா? வைரமா கடத்துறனே.
வைரம் கடத்துறேன் நானா? ஐயோ, நான் இல்ல.
Constable, come on.
யாரு இவங்க? என்ன இவ்வளவு வேகமா கார் ஓட்டுறாங்க? எதுக்காக இந்த பயங்கரமான காட்டுக்குள்ள வந்திருக்காங்க? நாயா நரியா? இருட்டுல குரலே அடையாளம் தெரியல. யாரு இவங்க? நடுராத்திரி இந்த இடத்துல வந்து ட்ரெஸ் மாத்திக்கிறாங்க. பைத்தியக்காரங்களா இருப்பாங்க போல இருக்கு. ட்ரெஸ் மாத்திக்க ஊருக்குள்ள இடமா இல்லை இவங்களுக்கு.
டேய், இன்னைக்கு சாயந்தரம் பேப்பர்ல நியூஸ் படிச்சியாடா? தஞ்சாவூரில் வடநாட்டு முகமூடி கொள்ளையர்களின் அட்டூழியம் ஒண்ணு போட்டிருக்கு. கொள்ளையடிச்சது நாம, போலீஸ்காரங்க வடநாட்டு கொள்ளைக்காரங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஐயோ, இவங்க முகமூடி கொள்ளக்காரங்களா? நம்ம நைசா ஓடிட்டு வெட்டிட்டான். இந்த பக்கம் முகமூடி, அந்த பக்கம் நாய் நரி. நான் என்ன பண்ணுவேன்?
அவங்க அவங்க கத்தாதீங்க, கத்தாதீங்க, சொன்ன கேளுங்க.
ஐயோ,
அம்மா, அவங்க கத்தாதீங்க, கத்தாதீங்க. என்ன எப்படி ஒழிங்க. நடுராத்திரில செவரேறி குதிச்சதுக்கு என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன காப்பாத்துங்கம்மா, என்ன உன் அண்ணனா நினைச்சுக்கங்கம்மா. என்ன திருடன் நினைச்சு ஒரு கூட்டம் துரத்திட்டு வருதுமா. ஆனா நான் திருடன் இல்லம்மா, சத்தியமா நல்லவம்மா. என்ன காட்டி கொடுத்துறாதீங்கம்மா. என்ன தங்கச்சி இது, இப்பதான் உன் அண்ணன், இப்படி எல்லாம் பண்ணாதம்மா. என்ன நம்பி என் அத்தை பொண்ணு எனக்காக காத்துட்டு இருக்கா. ஏமா உங்க வீட்டுல கத்திய வைக்க வேற இடமே இல்லையா? முதுகுல மாட்டி வச்சிருக்க கத்தி, ரத்தம். ஐயோ கொலை!
ஒரு பொருளை எடுத்தா மறுபடியும் எடுத்த இடத்துலயே வைக்கணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ராஸ்கல்.